Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போன வாரம் வீட்டு சாப்பாடு என்ற ஒரு பதிவை பதிவிட்டேன். இன்று ஹோட்டல் சாப்பாடு என்று பேசுகிறேன். எல்லாருக்கும் பிடிக்கும் ஹோட்டல் சாப்பாடு. ரோட்டில் நம்ம போகும் பொழுதே வா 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 வான்னு சாப்பிட கூப்பிடுற மாதிரி அந்த வாசம் அப்படியே நம்மளை அப்படியே கிருகிருகிருன்னு சுத்த வைக்கும். அவ்வளோ வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்கு நம்ம போய் ஒரு சாதாரண ஒரு இட்லியே வாங்குங்களேன், 2 சட்னி கொடுப்பான், ஒரு சாம்பார், ஆக ஒரு வெரைட்டியாக சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். அதே இட்லியை தான் வீட்டில் சாப்பிடுவோம். பொண்டாட்டி ஒரு சட்னிக்கு மேலே அரைக்க மாட்டான். அதிகபட்சம் கெஸ்ட் வந்தாங்கன்னா ஒரு சட்னி ஒரு சாம்பார், அதோட நம்ம முடிச்சுக்கிறோம். இன்னும் மிஞ்சி போனால் ஒரு இட்லி பொடி. ஆனால் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி நிறையா இருக்கும். அதனால நமக்கு ஹோட்டலில் சாப்பிட பிடிக்குது. ஒசூர் பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு 5 சட்னி கடை என்று பேர். 5 சட்னி. ஆக அந்த ஹோட்டல் பேரே அப்படி தான் வச்சுருக்கான். நான் நிறைய நாள் நான் அந்த பெங்களூர் டு ஓசூர் அந்த வர அந்த தர்கா ஸ்டாப் பக்கத்தில் நான் பார்த்துருக்கேன். 5 சட்னி கடை அது பேர். நமக்கு ஏன் பிடிக்குது? வெரைட்டி. வீட்டில் அது கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்? அது அவங்களுக்கு வந்து ஒரு அதிக சுமை. அதனால பெண்கள் வந்து அன்னைக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அதை திட்டமிட்டு வீட்டில் செய்கிறோம். இது நமக்கு போதுமானது, இன்னைக்கு இது போதுமானது. நம்ம ஒரு திட்டமிட்டு நம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம செஞ்சு நமக்கு தேவையானதை செஞ்சு சாப்பிட்றோம். ஆனால் ஹோட்டலுக்கு போகும் பொழுது அன்னைக்கு ஒரு ஃபேமிலியாக போகிறோம், ஒரு சந்தோஷமாக சாப்பிட்ணுன்னு போகிறோம். மனைவிக்கோ அம்மாவுக்கோ ஒரு வீட்டில் வேலை கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக எல்லாரும் போகிறோம். இல்லை வெளியூர் போயிட்டு வரோம், லேட்டாக வரோம், ஒரு 10 மணிக்கு வீட்டை பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்குறோம், இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குறோம். இதுக்கு மேலே எங்கள் வீட்டில் போய் நம்ம சமையல் பண்ணுறது, வா ஆளுக்கு 2 இட்லி சாப்பிட்டு போகலாம். இப்படி நம்ம சூழ்நிலைகளை பொறுத்து ஹோட்டலில் சாப்பிட்றது அது எதுவும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு அநேகர் போஜன பிரியராய் மாறிவிட்டார்கள் என்று வேதத்தில் இருக்கு. போஜன பிரியர்களாய் இருப்பார்கள். இந்த கடைசி நாட்கள்ல போஜன பிரியராய் மாறி உணவுக்கு முதலிடம் கொடுத்து இங்கே உணவு சாப்பிடலாம், நாளைக்கு அங்க சாப்பிடலான்னு அதை ஒரு இங்கே எப்படி இருக்கும் அங்கே எப்படி இருக்கும்னு நிறைய அந்த ஃபுட் வியூஸ் எல்லாம் ரிவ்யூ எல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தேடி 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 போய் உணவு பிரியராக இன்றைக்கு மக்கள் மாறி இருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வருகிறேன். ஹோட்டல் சாப்பாடு சுவையா இருக்கிறதுக்கு, நமக்கு பிடிக்கிறதுக்கு இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. ஒன்று, நம்ம வீட்டு சாப்பாடுல அவ்வளோ நிறமிகள் இருக்காது. மஞ்சத்தூளை கூட ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் தான் தேவைக்கேற்ப போடுவாங்க. ஆனால் இங்கே முதலாவது வருகிற ஒரு வாடிக்கையாளர் அந்த வழியாக போகும் பொழுது ஒன்று அவங்கள வாசம் இழுக்கும், ரெண்டாவது அதை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அந்த கண்கள் திருப்தியாகி அது உங்களை சாப்பிட தூண்டுகிறது. ஆக உங்கள் மனதளவில் நீங்கள் புசிக்கிறீர்கள், அதுக்கு உங்க கண்ணும் உங்களுடைய மூக்கும் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு பிறகுதான் அந்த உணவை எடுத்து நீங்க மென்று சாப்பிட்டு உங்க உடம்புக்குள்ள கொண்டு போய் முழு திருப்தி அடைகிறீங்க. ஆக கண்களில் முதலாவது சாப்பிடுகிறோம், மூக்கில் முதலாவது சாப்பிடுகிறோம், அதற்கு பிறகே வாயில போட்டு அரைச்சு உள்ள உணவாக உட்கொள்ளுகிறோம். ஆக இந்த ஹோட்டல் சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா கலரிங் ஏஜென்ட்லாம் நிறையா இருக்கும். சுவையை தூண்டுவதற்காக சில ஏஜென்ட்லாம் போடுறாங்க. அடுத்தது ப்ரெசன்டேஷன். வீட்டில் பார்த்தீங்கன்னா அதே தோசை தான் சுடுவாங்க. ஆனால் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா அது அழகாக அப்படியே எண்ணெய் மின்ற மாதிரி இருக்கும். அதை மடித்து கொடுக்கறது அது ஒரு பெரிய ஒரு நமக்கு பார்க்குறப்பே ஒரு சூப்பர் அப்படின்னு. எனக்கு சின்ன வயசில் என் குழந்த சின்ன பையனாக இருக்கிறப்ப அவனுக்கு தோசை வந்து வெரைட்டி வேணும். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் ரவுண்டாக ஊற்றுவோம், ஒரு நாள் வந்து மடித்து போடுவோம், ஒரு நாள் வந்து ரோல் பண்ணி கொடுப்பேன், ஒரு நாள் வந்து ட்ரையாங்கிள் போட்டு கொடுப்பேன். அப்போ வந்து ஒரே தோசை தான் அவனுக்கு அது நல்லா சாப்பிடுவான், ஒரு சந்தோஷமாக இருப்பான். அதே மனப்பாங்கு தான் நம்மளுக்கு, குறையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அளவை தாண்டி நாம் போய் ஹோட்டலில் சாப்பிடும் பொழுது தான் நமக்கு பிரச்சனை. இப்போ சின்ன ஹோட்டலுக்கு நீங்கள் மெஸ்ஸுக்கு போகிறீங்க. அந்த மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் தக்காளியை வந்து லோடு கொட்டுறான். அந்த கொட்டும் பொழுது அதில் நிறைய பழங்கள் அந்த கிரேடில் வர்றப்ப அடிபட்டு போயிருக்கும், நசுங்கி போயிருக்கும், அந்த சின்ன சின்னதாக வெடிச்சிருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தனியாக எடுத்து வைக்கிறாங்க. நான் ஒரு முறை கேட்டேன், எதுக்கு இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிருக்கீங்கன்னு. இது வந்து ஹோட்டலுக்கு கேட்ரிங்காரங்கெல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்குறக்குன்னாங்க. ஆக ஒரு 30 ரூபாய் விற்கக்கூடிய ஒரு தக்காளி அது அடிபட்டுச்சுன்னா பொதுமக்கள் வந்து அந்த விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ஹோட்டலுக்கோ ஒரு கேட்ரிங்காரங்களோ அதை ஒரு ஃப்ளாட் ரேட் போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பக்கத்தை கழுவி அந்த பக்கத்தை வெட்டி வெட்டி மீதியை உள்ளே போட்டு சமையல் பண்ணுறாங்க. அது நமக்கு தெரியாது, கண்ணில் பார்க்கல, ஆனால் நம்ம விரும்பி சாப்பிடுகிறோம். ஆனால் வீட்டு சமையல் அப்படி இருக்காது, நல்ல தரமாக வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு சாப்பிட்றோம். இன்னும் பெரிய பெரிய இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பண்ணைகளிலே இறந்து போன கோழிகளை அவங்களுக்கு ஒரு கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்க வந்து எடுத்து கலர் போட்டு மசால் போட்டு அவங்க பொரிச்சு கொடுக்குறாங்க. நிறைய பேர் ஃபுட் பாய்சனால் வயிற்றால போகிறது, உடல் பலவீனப்பட்டு ஒரு வைரல் ஃபீவர், ஏன் மரிச்சும் கூட போயிருக்காங்க. காரணம் தரமற்ற உணவுகள். இன்னும் ஒரு சில ஹோட்டல்ஸில் பார்த்தோம்னா எண்ணெய் சாப்பிட்டு வந்ததுலேருந்தே நெஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும் பழைய எண்ணெய். அந்த பழைய எண்ணெயை பஜ்ஜியே போடுறோம், இன்னைக்கு ஃபுல்லாக சுடுறாங்க, சாயந்தரம் ஒரு மீதி ஆயிருக்கும். அதை வந்து ஓகே, அதை என்ன பண்ணுவாங்க, அதை இருத்து நிறைய கடைகளை பாருங்கள், அதை வடித்து மறுபடியும் அதுக்குள்ளேயே எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு அந்த எண்ணெய் கவிச்சி அந்த ரோட்டை நம்ம கிராஸ் பண்ணும் பொழுது நம்ம மூக்குலையும் நம்ம கண்களிலும் அந்த காரல் ஏறும், அந்த பழைய எண்ணெயினுடைய தன்மை தெரியும். இதெல்லாம் நம்முடைய உணவை கெடுக்கிற ஒரு காரியங்கள். ஆக இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் நம்ம தாண்டி தான் வரோம். ஆனால் ஒரு நாள் சாப்பிட்ற நாள் அது நமக்கு விளைவு நமக்கு உணராமல் நம்ம கடந்து போயிடுறோம். ஆனால் ரெகுலராக வெளியூர்லேருந்து வேலைக்கு வந்து தங்கி ஹோட்டலில் தான் சாப்பிட்ணும், இல்லை மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறோம், நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை, என்ன கிடைக்குதோ அந்த டைமுக்கு அதை நான் சாப்பிட்டுட்டு என் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறேங்கிறவங்களுடைய நிலை அதிக ஆபத்து என்று சொல்லி அநேக மருத்துவர்கள், அநேக சோசியல் மீடியாவில் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அந்த காரியங்கள் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆக இன்னைக்கு தலைமுறை எப்படி மாறி இருக்குன்னா, கண்களிலே திருப்தி என்கிற அளவுக்கு மாறி இருக்குது. ஆக கண்ணில் வந்து அட்ராக்டாக இருக்குது, ஆகவே நான் சாப்பிட போகிறேன், அதுதான் இன்னைக்கு இந்த கடை, நாளைக்கு அந்த கடை அப்படிங்கிற. நாங்களும் சின்ன வயசுல அப்படி சாப்பிட்டு வந்தவங்க தான். ஆனால் அன்னைக்கு இருந்த உணவுகளினுடைய தரம் இன்னைக்கு இல்லை. நிறைய இடங்களில் அது குறைந்திருக்கு. ஒருத்தர் சொன்னார், சிக்கன் கொஞ்சம் வாங்கி நாங்கள் வந்து சேமித்து வைப்போம். சம்டைம்ஸ் அதில் வந்து அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சதுன்னா நாங்கள் வினிகரில் போட்டு ஒரு வாஷ் பண்ணி எடுத்தால் சிக்கன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மாதிரி இருக்கும்னு சொன்னார். இது சாப்பிட்ற நம்மளுக்கு தெரியாது, ஆனால் நாங்கள் வேலை செய்கிறவர்களுக்கு தெரியும். இன்னும் பெரிய பெரிய ஹோட்டலில் நிறையா, இப்போ சென்னையில் கூட நிறையா பெரிய பெரிய பிரியாணி கடையில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் உள்ளே போய் என்ன பண்ணாங்க, கண்டுபிடிச்சாங்க. நிறைய கறிகளை வாங்கி அதை சேமித்து வச்சாங்க. ஆனால் அதெல்லாம் பழசாகி புழு வந்ததை கூட அது பிரியாணியில் செஞ்சு கொடுத்து நிறைய வீடியோஸ்லாம் வந்துச்சு. ஆக அன்னைக்கு தேவன் உலகத்தை உருவாக்கும் பொழுது தோட்டத்தை உருவாக்கி மனிதருக்கு ஆரோக்கியமான கனி மரங்களை கொடுத்து அதை சாப்பிட சொன்னார். நாம் இன்னைக்கு வளர்ந்துருக்கோம், நாகரிகம் மாறிடுச்சு, அநேக வருஷங்களை தாண்டி வந்துட்டோம். வேலை நிமித்தம், நேரமின்மை நிமித்தம் நம்ம பல்வேறு இடங்களிலே பலதரப்பட்ட உணவுகளை நாம் சாப்பிட பழகி கொண்டோம் என்பது உண்மைதான். ஆனாலும் நம்முடைய உடல் நமக்கு மிகவும் முக்கியம். ஆக அதுல நம்ம ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். பாருங்க, ஏதேன் தோட்டத்துல கூட கர்த்தர் அத்தனை மரங்களை உருவாக்கி வச்சிருந்தாலும் அந்த ஏவாளுடைய கண் ஒரு பர்டிகுலரான ஒரு மரத்து மேலதான் போச்சு. அந்த கனியைத்தான் தேவன் சாப்பிட வேண்டாம் என்று சொன்னார். ஆக அதை நீங்க 3ஆம் அதிகாரம் ஆதியாகமம் வாசிச்சு பாருங்க. அவளுக்கு முதலாவது அதை சாப்பிடணுங்கிற எண்ணம் தான் வந்துச்சு. கண்ணுக்கு அட்ராக்டிவா இருந்துச்சு. அதுக்கு பிறகு இதை சாப்பிடும் பொழுது எனக்குள்ள ஒரு எக்ஸைட்மெண்ட் வருது, எனக்கு ஒரு அறிவு வருது அப்படிங்கிறத அவ உணர்கிறாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே வயிற்றுக்கு சாப்பிடுங்க, தரமா சாப்பிடுங்க. எல்லா நேரங்களிலும் ஹோட்டல்ல சாப்பிடாதீங்க. ஒருவேளை நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னா சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்க. இல்லை உங்க குடும்பம் வேற இருக்குன்னா ஷிஃப்ட் பண்ணிக்கங்க. இல்லை என்றால் தனியாக நீங்களே வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. தேவன் விளக்கின அந்த கனியை ஏவாள் புசித்து மனுக்குலத்துக்கே மரணத்தை கொண்டு வந்தாள். ஆக விலக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு உங்கள் ஆயுசு நாட்களை குறைத்துக் கொள்ளாதிருங்க. கர்த்தர் உங்களை தீர்க்காயுசினாலே நிரப்ப உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை காண்பிக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வியாதிகளுக்கு பிசாசு காரணம் என்று வேதம் தெளிவாக சொன்னாலும் வியாதிகள் இன்னொரு விதத்திலும் வருகிறது. அது நம்முடைய வாழ்க்கை முறை, அதில் குறிப்பாக உணவு பழக்க வழக்கம். ஆக ஒரு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம உணவு பழக்க வழக்கத்தை ஒரு கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதுக்காக கிராம் கணக்கா மில்லி எம்எல் கணக்கெல்லாம் சாப்பிடாதீங்க. உங்கள் மனதுக்கு, உங்கள் வயிற்றுக்கு, உங்கள் உடம்புக்கு, உங்கள் உடலுடைய வாழ்க்கை தரத்துக்கு, நீங்கள் செய்கிற வேலைக்கு ஏற்ப நல்ல உணவுகளை சாப்பிடுங்க. குடும்பமாக சாப்பிடுங்க. மாசத்துல ஒரு நாள் நல்ல ஹோட்டலுக்கு போயிட்டு வாங்க. அந்த இடத்துல போய் உக்காந்து ஃபேமிலியாக இணைஞ்சு சாப்பிட்டு உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. ஆனால் போஜன பிரியராக மாறி ஹோட்டலே கதின்னு கிடைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கிற எல்லாமே கெமிக்கல் பேஸ்டு ஃபுட். ஆகவே விலகி இருங்க. உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் காத்துக்கொள்ளுங்க. தேவன் நம்மேல் கரிசனையுள்ளவராயிருக்கிறார். ஆக நாம் சாப்பிடுவதற்கு தேவன் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் தொடக்கூடாத காரியங்கள் என்றும் சில வைத்திருக்கிறார். ஆகவே ஞானமாய் நடந்து கொள்வோம். தேவனுடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை வாழுவோம். சாப்பிடுகிறதுல நல்ல ஒரு கட்டுக்கோப்பாக நல்ல தரமானதை சாப்பிடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.